மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
காங்கிரஸ் பேரியக்கத்தின் கழகப் போராளி திரு செல்வப் பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் ஒப்புதலோடு மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் மாவட்ட சர்க்கிள் வார்டு மற்றும் பூத் கமிட்டி அமைப்பு தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் மதுரை தமிழ்நாடு ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு கமிட்டி அமைப்பதற்கான பொறுப்பாளர்கள் திரு சி ஆர் சுந்தர்ராஜன், ஆனந்த் குமார் மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். இதில் மதுரையில் தொன்னூற்றேழு வார்டுகளும் பணி தொடர வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. இந்த தொன்னூற்றேழு வார்டுகளுக்கும் மதுரை மாவட்ட தலைவர் கார்த்தியின் தலைமையில் ஒவ்வொரு குழுக்களாக அமைந்து தொன்னூற்றேழு வார்டுகளுக்கும் குறைகளை கேட்டு அறிய வேண்டும் என்று கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முக்கிய நபர்கள் காங்கிரஸ் கவுன்சிலர் தல்லாகுளம் முருகன், ஜெயந்திபுரம் முருகன் போஸ், மகிளா காங்கிரஸ் தலைவி சனவாஸ் பேகம், வர்த்தக காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் நல்லமணி உள்பட காங்கிரஸ் நிர்வாகிகள், கமிட்டி உறுப்பினர்கள், வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். மற்றும் மாநில நிலைக்குழு உறுப்பினர்கள் மணிமாறன், பூக்கடை கண்ணன், வரதராஜன் உள்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு வார்டு வளர்ச்சிக்காக பாடுபடுவோம் என்று உறுதி அளித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.